ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூற்றி முப்பத்தி ஆறாவது பாடல் மயல் அற வேண்டி பாடியது. கலவியல் இச்சித்து இரங்கி நின்றிரு கணதனம் வேட்க சமைந்த மங்கையர் கயல்கள் சிவப்ப பரிந்து நண்பொரும் இன்பமோரி கனிதழ் உற்றிற்று அருந்தி அங்குறும் அவசம் மிகுந்து பொருந்தி இன்புறும் கலகம் விரைத்து கலந்து மண்டனை அங்கமீதே. குலவிய நல்கை தலம் கொடு அங்கனே கொடியிடை மெத்தத்து வண்டு தன் புயல் குழலழகம் கட்டவிழ்ந்து பண்டையில் அங்கம் வேறா குறித்தரு வட்டத்து அடர்ந்த சிந்துர முகதல முத்து பொலிந்திலங்கிட கொடிய மயல் செய் பெரும் தரம் தனில் மங்களாமோ. ஓ சித்திர புணம் தனிந்துரை புறமகள் கச்சு கிடந்த கொங்கை மின் இனிதொரு பத்ம பதம் பணிந்தருள் கந்தவேலே கந்தவேலே. எழுகடல் வற்ற பெருங்கொடுங்கிரி இடிபட மிக்க பிரச்சன்னம் மிண்டுறும் இகழற் பதைக்க தடிந்து இலங்கிய செங்கை வேலா செங்கை வேலா. பலவித நல் கற்படர்ந்த சுந்தரி பயில் தரு வெப்பு தரும் செழும் கொடி பனிமுலை மெத்த பொதிந்து பண்புரு கின்ற பாலை ருகின்ற பாலை. பல திசை மெச்சத் தெரிந்த செந்தமிழ் பகர் என இச்சி துகந்து கொண்டருள் பழனியில் வெப்பிற் திகழ்ந்து நின்னருள் தம்பிரானே தம்பிரானே. கொடிய மயல் செய் பெரும் தடம் தனில் மங்களாமோ மங்களாமோ. பழனியில் வெற்பிற் திகழ்ந்து நின்றருள் தம்பிரானே தம்பிரானே. பழனியில் வெப்பித்திகழ்ந்து நின்றருள் தம்பிரானே தம்பிரானே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். அழகு நிரம்பிய தினைப்புனத்தில் தனித்திருந்த குரமாதும் கச்சுகள் கூடிய தனங்களை உடைய மின்னல் கொடி போன்ற வள்ளி பிராட்டியின் தாமரை போன்ற தாளில் பணிந்து அவருக்கு அருள் புரிந்த கந்த கடவுளே, ஏழு கடல் வற்றவும் கிரௌஞ்சகிரி இடிந்து பொடிபடவும் பகைவர்கள் பதை பதைத்து அழியவும் போர் புரிந்த வேலாயுதத்தை திருக்கரத்தில் உடையவரே, நல்ல கற்பு குணமும் அழகியவரும் இமவான் குமாரியும் மலர்கொடி போன்ற பார்வதி அம்மையாரின் பால் அமுதத்தை பல திசைகள் உள்ளவர்கள் மெச்சும்படி இனிய தமிழ் பதிகங்களை பாடு என்று தர அதனை அன்புடன் மகிழ்ச்சியுடன் உண்ட பழனிமலையில் நின்று ஆன்மாக்களுக்கு அருள் புரிகின்ற தனிப்பெரும் தலைவரே, கலவி இன்பத்தில் ஆசைப்பட்டு பரிந்து நின்று புதுமகளிரின் கண்கள் சிவக்கும்படி கலந்து நட்போடு இன்ப வெள்ளத்தில் அழுந்தி கனி இதழ் அமுதத்தை பருகி மிகுந்த மயக்கம் அடைந்து கலந்து இன்புற்று ஊடல் கொண்டு கூடியும் கட்டிலின் மீது கரத்தால் தழுவியும் இடை துவள கூந்தல் அவிழ குங்குமப் பொட்டுடன் கூடிய முகத்தில் வேர்வை துளி முத்துப்போல் தோன்ற அழகு செய்ய தீமை புரியும் மாதர் மயலில் காம வெள்ளத்தில் அடியேன் விழுந்து மங்குதல் அடையலாமோ? அடையக்கூடாது. தாய் தன் குழந்தையை கருணையுடன் பாலூட்டி வளர்க்கிறாள், விளையாடுகிறாள், அளவற்ற கருணை காட்டுகிறாள். உமையம்மையின் கற்பு கூறி சிறந்த நாமமாகிய உத்தமி என்ற உத்தமி பாலா என்றும் குறிப்பிடுகிறார். திரு ஞான சம்பந்தருக்கு அன்னை பாலூட்டி உலகம் மெச்ச திருப்பதிகம் பாடுமாறு அருள் புரிந்தார் என்பதை குறிப்பிட்டுள்ளார் இத்திருப்புகழில். வள்ளி நாயகரே, வேலாயுதரே, பழனி ஆண்டவரே, மாதர் மயல் அற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் போக ஞானம் அடைய முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.